Parasarar online astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இந்த பராசரர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இந்த சேனலை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க தங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்களையும் நடக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டையும் ஜாதகத்தின் வழியாக ஒரு கேள்வியாக வைக்கிறார்கள். அந்த கேள்விக்கு இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக நானும் பதிலளித்து கொண்டிருக்கிறேன். அந்த கேள்வி கேட்பவர்கள் தமிழில் கேளுங்கள், ஆங்கிலத்தில் கேட்க வேண்டாம். அதே மாதிரி உங்களோட ஜென்ம ராசி எது என்பதையும், ஜென்ம நட்சத்திரம் எது என்பதையும், அதே மாதிரி ஜென்ம லக்கணம் எது என்பதையும் நீங்கள் வந்து அந்த கேள்வியிலே குறிப்பிட்டுருங்க. ஏன்னா நான் வந்து அந்த ஜாதகத்தை போட்டு ஆய்வு பண்ணி எதனால் அது நடந்துச்சு, அடுத்து உங்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன ஒரு ரிசல்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் ஆய்வு பண்ணி சொல்லணும். அதனால் நீங்கள் அதை கரெக்டாக பதிவிடுங்க நண்பர்களே. க பதிவிட்டு கேட்டிங்கன்னா தான் நான் கரெக்டாக சொல்ல முடியும். ஏன்னா தானு பத்தொம்போதோ போகிற வழியில் ஒரு கேள்வி கேட்டு போயிடாதீங்க. ஏன்னா ஜாதகங்கிறது ஒரு தெய்வீக கலை. அதை நான் உணர்ந்து தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் ஒவ்வொரு விஷயத்தையும். அதே மாதிரி உங்களோட பிறந்த ஊர், உங்களோட பிறந்த தேதி, நேரம் இதெல்லாம் சரியாக பதிவிட்டுருங்க. தமிழில் பதிவிடுங்க. உங்களுக்கு உண்டான கேள்வி எனக்கு நேரம் இருக்கும்போது உங்களுக்கு சரியான நீங்கள் கேள்வியாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதுக்கு உண்டான பதிலை நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும். அது மாதிரி இன்று ஒரு ஜாதகத்துக்கு பதிவிடுறேன். ஈரோடை சேர்ந்த ரவி என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காருன்னு வச்சுங்களேன். அதாவது எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதுல பதினோரு மணி ஏஎம்ல பிறந்திருக்கார். ஈரோட்டில் பிறந்த ஒரு ஜாதகர். மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், தனுசு லக்கினத்தில் பிறந்திருக்கார். இவருக்கு வயசு இப்போ பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு வயசு முடிஞ்சு நாற்பத்தாறு வயசு நடப்புன்னு வச்சுங்களேன். இவரோட கேள்வி என்னன்னா, தொழிலை பற்றி கேட்டிருக்கார். ஐயா, நான் வேலையில் இருந்தேங்க. வேலையிலிருந்து திடீர்னு எனக்கு ஒரு விபத்தாகி போச்சு. அந்த விபத்துக்கு அப்புறம் மீண்டும் என்னை வந்து வேலையில் எடுத்துக்கல, என்னை வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. மீண்டும் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் ஜாதகத்தை அனுப்பிச்சு கேட்டிருக்காரு. ஏன் இவருக்கு ஜாதகப்படி இந்த மாதிரி நடந்தது? எனக்கு வாழ்க்கையில பின்னாடி இந்த இது இப்படியே தான் இருக்குமா, இல்லை என்னோட நிலை மாறுமா, எனக்கு வேலைக்கு போகக்கூடிய வேலைக்கு எடுத்துக்குவாங்களா அப்படிங்கிற எனக்கு அந்த நிலைப்பாட்டை சொல்லுங்க ஐயா அப்படின்னு ஈரோடை சேர்ந்த ரவி என்பவர் கேட்டிருக்கார். ஏன்னா நியாய இதெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்தை வைத்து அவரை யாருன்னு எனக்கு தெரியாது. ஒரு யூடியூப்ல ஒரு சேனலை பார்க்குறாரு, பார்த்துட்டு ஒரு கேள்வி வைக்கிறாரு. அந்த கேள்விக்கு உண்டான ஜாதகத்தை பார்த்து நான் பலன் சொல்றேன்னு வச்சுங்களேன். அவர் தனுசு லக்கினம் பிறந்திருக்காரு. பிறக்கும் போது அவரோட நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், ராகு மகாதசையில் பிறந்திருக்காரு. இந்த ராகு மகாதசைங்கிறது இருப்புன்னு பார்க்கும்போது இவருக்கு வந்து ஒரு பத்து மாசம் ரெண்டு நாள் ரெண்டு மாசம் பத்து வருஷம் ரெண்டு மாசம் நாலு நாள் தான் இருப்பு இருந்திருக்குது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய தசா காலங்கள் பார்க்கும்போதுங்க இவங்களுக்கு குரு மகாதிசை பதினாறு வருஷங்க. அதுக்கு அடுத்து சனி மகாதிசைங்க நாற்பத்தஞ்சு வயசு ரெண்டு மாசம் நாலு மாசம் வரைக்கும் சனி மகாதிசை பத்தொன்பது வருஷ காலங்க. இந்த சனி மகாதிசை எங்க உட்கார்ந்துருக்கான்னு பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் வரக்கூடிய சனி பகவான் பத்தில் போய் கர்மஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார். பாக்கியாதிபதியோட சாரத்தை பெற்று கர்மஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார் இந்த ஜாதகர். அப்ப கர்மஸ்தானம்னா அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது தொழில் ஸ்தானங்க, ஜீவனஸ்தானம். அதாவது சனித கர்மக்காரகன் ஜீவனக்காரகன். அந்த இடம் நல்ல இடமான்னு பாத்தீங்கன்னா பாதகத்தை செய்யக்கூடிய இடம். இப்ப தனுசு லக்கணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழாம் இடமும் பாதகம், பத்தாம் இடமும் பாதகமும். அந்த பாதகம் திதிசூன்யமாகி வேற போச்சு. அப்ப பாதகாதிபதி சயான சுகத்துல வேற போய் உட்கார்ந்துட்டார். எந்த ஒரு கிரகமும் ஜாதகத்தில் பார்க்கும்போது பாதகத்தில் எந்த கிரகம் இருக்குதோ அதோட தசாகாலங்கள் நடந்தா அந்த ஜாதகத்துக்கு ஒரு பாதகத்தை ஏற்படுத்தும். அது எந்த ஜாதகமா இருக்கட்டுங்க. ஒவ்வொரு லக்கணத்துக்கும் இந்தந்த ஸ்தானம் பாதகம்னு இருக்குதுங்க. இப்ப உபய லக்கணத்துக்கு ஏழாம் இடமெல்லாம் பாதகங்க. சிர லக்கணத்துக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒன்பதாம் இடமெல்லாம் பாதகங்க. சரத்துக்கு வந்து அஹ் பதினோராம் இடமெல்லாம் பாதகங்க. இந்த மாதிரி இந்த பாதகத்தில் அமரக்கூடிய கிரகங்கள் அதுக்கு உண்டான ஒரு பலாபலனை ஜாதகத்துக்கு பாதிப்பான பலாபலனை கொடுக்குதுங்க. இது அனுபவ ரீதியா நிறைய ஜாதகத்தில் ஒத்து வருதுன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த ஜாதகத்தோட கேள்வி பார்க்கும்போது தொழில் வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சுட்டு இருந்தாரு. அந்த வேலைக்கு போயிட்டு இப்ப சம்பாதிப்பு வருமானம் இல்லை, எனக்கு விபத்து நடந்திருந்து ஆக்சிடென்ட் நடந்திருந்து என்னை வேலைக்கு எடுத்துக்க நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், என்னை வேண்டாங்கிறாங்க, என்னை மீண்டும் சேர்த்திக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல ஒரு கேள்வி வச்சிருக்காரு. ஏன்னா இவர் ஒரு நல்ல வேலையில தான் இருந்திருப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதி போய் பாக்கியத்துல, லக்னாதிபதி போய் பாக்கியத்துல இருக்கும்போது அது செவ்வாய் பூர்வ புண்ணியாதிபதியோட சேர்ந்து ஆஹ் ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. ஒன்பதாம் இடம் இருக்கிறது நல்லது, பாக்கியம் தான். அப்ப நவாம்சத்துல போய் குரு பகவான் உச்ச உச்சம் பெற்றிருக்கார். அப்போ ஒரு சிறப்பு தான் என்று சொல்லலாம். அப்ப இதுக்கு வீடு கொடுத்தவன் சூரியனும் வந்து ராசியில நீசமா இருந்தா கூட நவாம்சத்துல உச்சமாயிட்டார். அப்ப ஒரு பாக்கியம் உண்டு ஜாதகத்துக்கு அப்படிங்கிற ஒரு தன்மை, கொடுப்பனை இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. ஆனா அந்த சனி மகா திசை நடந்தது பாருங்க, இவருக்கு வந்து கரெக்டா இப்ப அதாவது இருபது வயசுக்கு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல சனி மகா திசை ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆஹ் பத்தொன்பது ஆண்டு காலம். அப்ப அந்த சனி மகாதசைங்கிறது இந்த ஜாதகத்துக்கு அனைத்தும் கொடுத்து கெடுப்பார். ஏன்னா பத்தாம் இடத்துல தொழிலையும் கொடுத்துருவாரு. தொழில் கூட கடைசியில அந்த பாதகத்துல உட்காந்துனா பாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்துவார். இப்ப அந்த ஜாதகத்துக்கு சனி மகாதசை முடிஞ்சிருச்சுங்க. புதன் மகாதசை, புதன் புத்தி. இப்ப இந்த புத்தியாச்சும் சரி இருக்குதான்னு பாத்தீங்கன்னா பாதகாதிபதியோட தசை, அதாவது புதன் திசை பதினேழு வருஷம் வரைக்கும் இருக்குது ஜாதகத்துக்கு. பதினேழு வயசு பதினேழு வருஷம்னு பாத்துங்க, இதுல ஒரு நாற்பத்தஞ்சு, அதுல ஒரு பதினேழு பாத்தீங்கன்னா இதுலயே ஒரு கிட்டத்தட்ட அறுபது வயசு வரைக்கும் வந்துருதுங்க. இந்த தசா காலங்கள அறுபது வயசுக்கு மேல வந்துருதுன்னு வச்சுங்களேன். அப்ப அறுபது வயசுக்கு மேல வரும்போது இந்த ஜாதகத்துக்கு இன்னும் இவர் என்ன பண்ண முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்குது.
அப்ப அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் பாதகாதிபதி திசை இது ஒரு சிறப்பை தருமா ஜாதகத்துக்கு என்று பார்க்கும்போது, ஏன்னா பாதகாதிபதி யாரு கூட போய் சேர்ந்திருக்காரு? ஆறாம் அதிபதி கூட போய் சேர்ந்து ஆஹ் பன்னெண்டுல உட்காந்துட்டார். ஆறுக்கு பதினொன்னு கூடிய சுக்கிரனோட சேர்ந்து இது ஒரு மதன கோபால யோகம்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த பாதகாதிபதியோட சேர்க்கை பெற்றது அவ்வளவு சிறப்பு இல்லை அப்படின்னு ஒரு நிலைப்பாடு. அப்போ புதன் பகவான் போய் பன்னெண்டுல உட்கார்ந்துருக்கனால சயான சுகத்தை இந்த ஜாதகத்துக்கு கெடுக்கிறார். அதாவது நிம்மதியான ஒரு தன்மையை அனுபவிக்க விடாம அந்த நிம்மதியை தன்மையை கெடுத்து கொண்டிருக்காரு. அது சனி வேற பார்வை, பாதகஸ்தானத்துல உட்காந்து சனி வேற பார்க்கிறார் மூணாம் பார்வையா. அப்ப அந்த ஜாதகத்துக்கு தொழில் நிலை மேலுக்கு வர முடியுமா, தொழில் கிடைக்குமான்னு பார்த்தா இந்த பாதகாதிபதியோட சுய புத்திங்க இந்த ஜாதகத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த ஜாதகத்துக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்கு மேல இந்த ஜாதகத்துக்கு கேது புத்தி ஆரம்பிக்குது. புதன் திசை கேது புத்தி. கேது புத்தி தன்னோட முயற்சினால் இந்த ஜாதகருக்கு மீண்டும் வேலை அமையக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அப்ப இந்த ஜாதகத்துக்கு ஏன் இந்த காலகட்டமெல்லாம் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா தசா காலங்கள் அவ்வளவு சிறப்பு இல்லாத போச்சு. இந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசா காலங்கள் அவ்வளவு சிறப்பு இல்லை. அதாவது பாதகாதிபதியோட தசா நடக்குது ஆரம்பிச்சிருச்சு. எப்ப ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு ஜன ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்ப இந்த ஜாதகத்துக்கு இப்ப ஜனவரியிலிருந்து ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்திருந்தே பாதகாதிபதியோட புத்தி தசா காலங்கள் பதினேழு ஆண்டுகள் ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இந்த ஜாதகத்துக்கு இன்னும் மூணு வருஷ காலத்துக்கு ஒரு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷ காலத்துக்கு இந்த ஜாதகத்துக்கு ஒரு சிறப்பு நிலை இல்லை, வேலைக்கு போக முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டை கா கொடுக்குது ஜாதகத்துக்கு. அப்போ ஒரு நிம்மதியான தன்மை இழக்க வைக்குது. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் பாதகாதிபதியோட திசை சயான சுகத்துல இருந்து தசையை நடத்தினால அது எட்டுல இருக்கிறதுனால கஷ்டத்தையும் கொடுக்கும், நஷ்டத்தையும் கொடுக்கும், அவமானத்தையும் கொடுக்கும்னு சொல்லுது ஜாதகத்துக்கு. அப்ப எனக்கு வாழ்வாதாரம் எப்படிதான் இருக்குது, இதுக்கு என்னதான் பண்ணலாம் அவரோட கேள்வி இருக்குது இல்லைங்க. அப்ப இந்த ஜாதகருக்கு அதாவது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் அவர் உச்சம் பெற்றிருக்கார். இவருக்கு அரசாங்கம் மூலியமாக ஆதரவு நிச்சயமாக கிடைக்கும். அரசு சார்ந்த ஒரு நிகழ்வுலாம் இந்த ஜாதகத்துக்கு சாதகமாக உள்ளது. ஏன்னா பாக்கியாதிபதி போய் பதினொன்று நீசமானா கூட அவரு நவாம்சத்துல போய் உச்சம் பெற்றுட்டார். அப்ப இந்த ஜாதகர் லக்னாதிபதியோட சார்ந்த சூரியன் பெற்றிருக்கனால அரசாங்கம் மூலியமா கிடைக்கக்கூடிய சலுகைகளும் ஒரு இவருக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்புலாம் அது மூலியமா ஒரு ஒரு முறையிட்டார்னா நிச்சயமா அதுக்கு உண்டான அவர் அரசாங்கம் மூலியமா ஒரு வருமானம் கிடைக்க கூட ஒரு இந்த ஜாதகத்துக்கு ஒரு நிலைப்பாடு உண்டு. அடுத்தது இந்த ஜாதகத்துக்கு தொழிலுக்கு மீண்டும் கிடைக்குமா என்று கேட்டிருக்காரு. நிச்சயமாக கேது மகா திசையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேல ஜூனுக்கு மேல இவர் ட்ரை பண்ணார்னா அந்த எந்த வேலையை விட்டாரோ அந்த வேலையை இவருக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும் அமையக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கிறது. அதுக்குண்டான முயற்சிகள் இந்த ஜாதகர் எடுக்கும்போது அதுக்குண்டான சக்சஸை கொடுக்கும். அதாவது குலதெய்வ வழிபாடு இந்த ஜாதகத்துக்கு மிக மிக சிறப்பை தருங்க. ஏன்னா குலதெய்வம் போய் பாக்கியத்தில் இருக்குது. அப்ப குலதெய்வத்தை அவன் அணுக வேண்ட வேண்ட இவருக்கு வந்து பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுது. ஏன்னா லக்னாதிபதி குலதெய்வத்தை அணுகிற பாக்குறாரு. எங்கிருந்து பாக்குறாரு? ஒன்பதாம் இடத்துல இருந்து தன்னோட ஸ்தானத்தையும் பாக்குறாரு. அதுக்கு அடுத்தது இவர் வந்து தன்னோட முயற்சி ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான். அடுத்தது பூர்வ புண்ணியத்தை பாக்குறாரு. தன்னோட புத்தி ஸ்தானம் ஆள் அறிவு கொண்டு செயல்படக்கூடிய ஸ்தானம். அப்ப இந்த ஜாதகத்துக்கு குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடையும் இவர் செய்து கொண்டு வர வர இவருக்கு வந்து நிச்சயமாக இவர் விட்ட வேலையை மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. ஏன்னா ஜாதகர் பாக்கியத்தில் போயிருக்கனால அந்த பாக்கியத்தை நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதனால உங்க முயற்சியை மேற்கொண்டுகிட்டே இருங்க. இப்ப நடக்க ஆரம்பிக்கக்கூடிய தசா காலங்கள் ஒரு மூ- ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு சிறப்பு இல்லாம இருக்குது. பாதகாதிபதியோட தசா நடக்குது. எந்த ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்த சைனிங்களும் எதுலையும் நீங்க பண்ணாம இருப்பது நல்லது. பார்ட்னர்ஷிப்பு போட்டு ஏதாவது தொழில் செய்யலாம்னு பார்த்து பண்ணீங்கன்னா அது லாஸ் ஆகி போயிருங்க. அதனால சொந்த தொழில் இப்போதைக்கு நீங்க வேண்டாங்க. பிறர்கிட்ட வேலைக்கு போவதை சிறப்பை தரும். ஏதாச்சும் தொழில் செய்யலாம்னு போட்டீங்கன்னா அதுவும் நம்மளுக்கு வந்து பிரச்சனைக்குள்ளாயிருங்க. அதனால இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பு இல்லாத தன்மையை காட்டுது. அதனால உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடையும் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அது ரெண்டரை ரெண்டரை வருஷம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீங்க விட்ட வேலை மீண்டும் உங்களுக்கு தொடரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க ஐயா. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னோட சேனல்ல பார்த்துட்டு இதுக்குண்டான உங்க ஜாதகத்துக்கு உண்டான ஒரு கேள்வி இருந்தனாலும் அது பதிவிடுங்க. நிச்சயமா அதுக்குண்டான ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.